வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025வது வருடத்தில் மே மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி ஆகிறார். மீன ராசியில் இருந்த ராகு பகவான் கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். அப்படி இந்த பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில், அதாவது காலச்சக்கரத்தின் மூணாவது ராசின்னு சொல்லக்கூடிய இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும், இது எத்தனை நாள் ஆகிறாரு? 2025வது வருடம் 5வது மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிறவர் 2026வது வருஷம் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 6 மாதம் 19 நாள் ஆகக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறார், அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ராகுக்கும் கேதுக்கும் வீடு கிடையாது, அதாவது ராசி கிடையாது, நட்சத்திரம் உண்டு. சரிங்களா? ராகுக்கு 3 நட்சத்திரங்களும் கேதுக்கு 3 நட்சத்திரங்களும் உண்டு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த உடைய மிதுன ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு பகவான் இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதங்களை இந்த மிதுன ராசிக்கு ராகு பகவான் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார். அப்படி இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ராகு கேது அப்படின்ற ஒரு நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். வக்கர கிரகம்னா முதல்ல என்ன, ஆப்போசிட்டில் வர்றதுக்கு பேர் தான் வக்கரம். பின்னாடி வருவார், முன்னாடிலாம் போகவே மாட்டார், அதுதான் வக்கரம். நிழல் கிரகம்னா என்ன, அவருக்கு ராசி கிடையாது. அவர் எந்த வீட்டில் உக்காராரோ அந்த வீட்டில் இருந்து எந்த பார்வையாக பார்க்குறாரோ அந்த பார்வை பார்க்குறவங்களுக்கு நல்லது கொடுப்பார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சாயா கிரகம் அப்படின்னா அவருக்கு என்ன கொடுக்கணும்னு தோணுதோ அது கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அது நல்லதோ கெட்டதோ உடனே அதை செயல்படுத்தி விடுவார். அதுதான் இந்த ராகு கேதுனுடைய தன்மை. இப்படி இருக்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு ராகு கேது எப்படியாப்பட்ட கிரகம்னு பார்த்தீங்கன்னா நட்பு கிரகம்னு சொல்லுவாங்க. பொதுவாக ராகு கேதுன்றவர் இந்த மிதுன ராசிக்கு நட்பு கிரகம். சரிங்களா? அப்போ அந்த நட்பு கிரகமாக இருக்கிறவர் இப்போ இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ராகு பகவான் 10ஆம் இடத்துல, அதாவது தொழில் ராகு கர்ம ராகுவாக இருந்தவர் அடுத்தது உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வராரு, அதாவது பாக்கிய ராகுவாக வராரு. இது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு முன்னேற்றம், அதாவது வரலாறு காணாத ஒரு வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்க போகிறார்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஐயோ எனக்கு எப்போ சாமி அதாவது அந்த பாக்கியம் கொடுப்பாரு, திருமணத்தை எப்போ கொடுப்பாரு, புத்திர பாக்கியத்தை எப்போ கொடுப்பாரு, மாங்கல்ய பாக்கியத்தை எப்போ கொடுப்பாரு, இது மாதிரி நம்ம பாக்கியத்தை பற்றி பேசுகிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பாக்கியஸ்தானத்துக்கு பாக்கிய ராகுவா 9ஆம் இடத்துக்கு உங்கள் ராசிக்கு இப்போ ராகு வந்து வராரு. அப்படி வரக்கூடிய இந்த ராகு பகவான், அதே மாதிரி கேது பகவான் உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடின்றது 4ஆம் இடத்துல சுகஸ்தான கேதுவாக இருந்தவர் இப்போ தைரிய கேதுவாக வராரு. 4ஆம் இடத்துலேருந்து இப்போ 3ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துக்கு ராகு பகவானும் 3ஆம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேது பகவானும் இப்போ பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட இந்த 2025வது வருடம் 5வது மாதம் 18ஆம் தேதியில் இருந்து 2026வது வருஷம் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் 6 மாதம் 19 நாள் இந்த உடைய மிதுன ராசிக்கு அருமையான ஒரு நற்பலன்களை முதல்ல கொடுக்க போகிறார். இதில் முதல்ல கொடுக்கறது என்ன கொடுக்குறாரு? அதாவது திருமணத்தை கொடுக்குறாரு, புத்திர செல்வத்தை கொடுக்குறாரு, புத்திர பாக்கியத்தை கொடுக்குறாரு. இந்த ரெண்டு அமைப்புமே கண்டிப்பாக உங்களுக்கு முதல்ல நடக்க போகுது. திருமணம் நடக்காத ரொம்ப வருஷமாக தடையாக இருந்தவங்களுக்கு திருமண வாய்ப்பு அமைய போகுது. அதே சமயத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாமல், ஏன்னா நிறைய பேரோட கேள்வி என்ன, எவ்வளோ சொத்து இருக்குதுனால யாரும் கேட்க மாட்டாங்க, உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க இருக்குன்னு தான் கேட்பாங்க. அப்போ அந்த புத்திர செல்வங்கள் இல்லாமல், அதாவது வம்சத்தை ஆள்றதுக்கு ஆண் வாரிசு இல்லாமல் இருந்தவங்க, இல்லை வம்சத்தை ஆள்றதுக்கு ஆண் இருக்குதுங்க, என் ஆசைக்கு பெண் வாரிசு இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு முதல்ல இந்த பாக்கியத்தை கொடுக்குறாரு. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துக்கு ராகு வராரு. இன்றைக்கி தைரியஸ்தானத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேது பகவான் வராரு. இந்த வரக்கூடிய இந்த காலகட்டம் இன்றைக்கி உங்களுக்கு எப்படி இருக்குது? ஏன்னா நட்பு கிரகமாக இருக்கிறார் இல்லையா, உங்கள் ராசிக்கு வந்து ராகு கேது நட்பு கிரகம் இல்லையா? இப்படி வரவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாதிரை இப்போ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா திரு அப்படின்ற வார்த்தை 27 நட்சத்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மரியாதைக்குரிய ஒரு நட்சத்திரம் அப்படின்றது 2 நட்சத்திரம். ஒன்று திருவாதிரை நட்சத்திரம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவோண நட்சத்திரம். இந்த ரெண்டுக்கும் அந்த திரு அப்படின்ற வர வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அருமையான ஒரு நட்சத்திரம், மரியாதைக்குரிய நட்சத்திரம். அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? ராகு பகவான். அதுக்கு தான் சொல்லுவாங்க ராகு பகவான் ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அப்போ எந்த காரணத்தை கொண்டு இந்த ராகு கேது பகவான் இந்த பெயர்ச்சி காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. இதுக்கு முன்னாடி அதாவது 2024 ஏற்பட்ட அந்த துன்பம், அந்த துயரம், கஷ்டம் இந்த 25ல் கண்டிப்பாக சொல்கிற இருக்காது. சரிங்களா? ஆனால் ஏன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான்றது அந்த துன்பம் சிரமப்பட்டதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, உங்களுடைய ராசிக்கு எப்போ வந்து குரு பகவான் வந்து 12ஆம் இடத்துல வந்து உக்காந்தாரோ அந்த காலகட்டம் உங்களுக்கு சரியில்லை. ஏன்னா இந்த 2025 3 கிரக பயிற்சி ஆகுதுங்க.
3 கிரக பயிற்சி அப்படின்னா முதல்ல ஆகக்கூடிய பயிற்சி வந்து சனி பயிற்சி. மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு போகிறாரு. அப்போ கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போக வேண்டிய சனி பகவான், சரிங்களா, அப்போ உங்களுடைய ராசிக்கு ஓரளவுக்கு நல்லா தான் வேலை செய்வார். அதே மாதிரி 5வது மாதம் இன்றைக்கி மே மாதம் 14ஆம் தேதி ஆகக்கூடிய அந்த குரு பயிற்சி இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு வேலை செய்யாது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து ஜென்மத்தில் வந்து குரு உக்காந்துருவார் கிட்டத்தட்ட ஒரு வருஷம். அப்போ வந்து ஜென்ம குரு, பொதுவாகவே ஜென்மத்தில் வந்த குரு செருப்பால் அடித்தாலும் போகாது. அப்போ கெட்டவனு யாரு நம்ம சொல்கிறோமோ சனி பகவான் அவரு கூட உங்களுக்கு நல்லது பண்ணுறாரு. ஆனால் நல்லவனு யாரு நம்ம சொல்கிறோமோ குரு பகவான் அவருக்கு ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த பயிற்சி ராகு பயிற்சி ஆகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஆயிருப்பார். ஏன்னா இது வந்து மே மாதம் 14ஆம் தேதி குரு பயிற்சி, மே மாதம் 18ஆம் தேதி தான் இந்த ராகு கேது பயிற்சி. அப்போ 4 நாளைக்கு முன்னாடியே இந்த குரு பயிற்சி வந்து ஆயிடுவார். அப்படி ஆயிட்டார் அப்படின்னா என்ன பண்ணுவார், அந்த குரு வந்து உங்கள் ஜென்மத்தில் வந்து உட்காந்துருவார். அப்போ உங்களுக்கு குரு பகவான் வேலை செய்ய மாட்டார். சனி பகவான் கூட உங்களுக்கு சில இதில் சின்ன சின்ன விஷயத்தில் கூட உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார், உதவி பண்ணுவார். ஆனால் குரு பகவான் ஹெல்ப் பண்ண மாட்டார். பொதுவாக ராகுக்கும் கேதுக்கும் பார்த்தீங்கன்னா 3 பார்வை உண்டு. 3, 7, 11. பொதுவாக ராகு கேது பார்வைன்னா 3, 7, 11. அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த 3, 7, 11ஆம் இடம் ஜாதகத்துக்கு பொருந்தும். ஏன்னா ஜாதகம் பார்க்கும்போது நம்ம சுய ஜாதகத்தை பார்க்கும்போது லக்னத்தை அடிப்படையாக தான் நம்ம பலன் சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த லக்னத்துக்கு அடிப்படையாக பலன் சொல்லும்போது உங்களுக்கு நல்ல வேலை செய்யும். அந்த 3, 7, 11ஆம் இடத்துக்கு உண்டான கிரகம் எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுவாங்க. ஆனால் இந்த பொது பலன் அப்படின்னு வந்துட்டிங்கன்னா இந்த ராசி வச்சு நம்ம பலன் சொல்லும்போது, அதாவது அந்த ராகு கேது எந்த ஸ்தானத்தை பார்க்குறாரோ அதுக்கு தகுந்த பலன்கள் தான் கொடுப்பார். அப்போ உங்களுக்கு அந்த ராகு என்ன ராகு பார்க்குறாரு, பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு, பாக்கிய ராகுவை பார்க்குறாரு. அப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் பிரயாணம் நல்லாயிருக்கும். தொழிலுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக அது வேஸ்ட் ஆகாது, புரியுதுங்களா? தொழிலில் நீங்கள் எடுக்க வேண்டிய கட்டன்றது ரிஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன்களை கொடுக்க போகுது. ரெண்டாவது, உங்கள் வாழ்க்கையில் உங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஏற்படக்கூடிய அதாவதுன்றது துன்பங்கள், அந்த துயரமெல்லாம் விட்டு விலகி ஒரு நல்ல அந்தஸ்து கௌரவத்துக்கு வரப்போகிறீங்க. உங்களுக்குன்ற ஒரு மண்ணு மனை வீடு வாசல் அமைச்சு இந்த 1.5 வருஷம் முடிகிறதுக்குள்ளார ஒரு அங்கீகாரத்தோடு வாழ போகிறீங்க. அதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புண்டு. ஏன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான், மூலக்காரகன், புத்திக்காரகன், அறிவுக்காரகன் இல்லையா? அவர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த உடைய ராகு பாகிஸ்தான ராகுவாகவும், கேது பகவான் வந்து உங்களுக்கு தைரிய கேதுவாக வரும்போது உங்கள் வீட்டுக்கு அதிபதி அந்த புதன் பகவான் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஃபோக்கஸ் கொடுப்பார். எப்படின்னா, இந்த வழியில் போ, இது உங்களுக்கு நல்லா இருக்கும், இது தொட்டால் உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ வந்து முன்னை விட இப்போ உங்களுக்கு நிறையா யோசனைகள் தோணும். அந்த யோசனைகள் நீங்கள் ப்ராப்பராக முறையாக கடைபிடிச்சி கண்டிப்பாக பயணம் பண்ணிங்கன்னா அந்த பயணம் உங்களுக்கு ஒரு வெற்றி பயணமாக உங்களுக்கு அமையப்போகுது. இதில் எந்த காரணத்துக்கு கொண்டு மாற்றம் இல்லை. குறிப்பாக அதுவும் பாருங்கள், இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் சூப்பராக இருக்க போகிறீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி தான் இப்போ அந்த கிரக பயிற்சி ஆகிறாரு. அருமையான ஒரு காலகட்டம். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் 100%, அதாவது ஒரு 60-65% மேலே உங்களுடைய வளர்ச்சி கண்டிப்பாக மாறப்போகுது. உங்களோட வாழ்வாதாரம் மாறப்போகுது. சரிங்களா? சரி நேயர்களே, எந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார கேட்டுக்கிறேன். நன்றிங்க.